பழக ஆரம்பித்த முதல் நாளே எமக்கிடையே ஓர் இனம் புரியாத புரிந்துணர்வு ஏற்பட்டது. அந்த புரிந்துணர்வால் எழும் பற்றுறவால் பிணைந்து கொண்டு எமது உறவு நல்லுறவாக வளர்ந்து நட்புறவாக பரிணமித்தது. சிந்தனையாலும் செயலாலும் ஒன்றுபட்ட மனிதர்களின் சங்கமமாக அந்த உறவு மலர்ந்தது. தினம் தினம் நாம் பகிர்ந்து கொண்ட வாழ்வனுபவத்தில் வலிமை பெற்று வளர்ந்தது. சாதாரண மனித உறவுகளிலிருந்து இது முற்றிலும் வேறுபட்டது. காலத்தால் கனிந்து வரலாற்றால் வடிவம் பெற்ற ஒரு அலாதியான இலட்சிய உறவு அது. பாலாண்ணையை நான் ஆழமாக நேசித்தேன். விடுதலை இயக்கமென்ற மாபெரும் குடும்பத்தில் ஒரு மூத்த தலைமகனாக, பிதாமகனாக 3 தசாப்தங்கள் வாழ்ந்தவர் அவர். நானும் அவரை அப்படித்தான் நோக்கினேன். ஒரு குடும்பமாக ஒன்று சேர்ந்து ஒத்திசைவாக ஒன்றித்திருந்த நாட்களில் அவர் ஒரு சாதாரண மனித பிறவி அல்ல என்பதை கண்டுகொண்டேன். ஈழத்தமிழினம் பெருமை கொள்ளும் வகையில் அரசியல் உலகிலும் இராஜதந்திர உலகிலும் அளப்பெரும் சாதனைகள் புரிந்து எமது தேச சுதந்திர போராட்டத்தை உலக அரங்கில் முன்னிறுத்திய பாலாண்ணையின் மாபெரும் போராட்டப் பணிக்கு மதிப்பளித்து தேசத்தின் குரல் என்ற மாபெரும் கௌரவ பட்டத்தை அவருக்கு வழங்குவதில் நான் பெருமையடைகிறேன். பாலாண்ணை உண்மையில் எம்மை விட்டு போகவில்லை. அவர் எமது நினைவலைகளில் என்றும் நீங்காத நினைவுகளாக நிலைத்து நிற்பார் என தலைவரால் போற்றப்பட்ட தேசத்தின் குரல் கலாநிதி ஆண்டன் பாலசிங்கத்திற்கு பிரான்ஸ் நாட்டில் சிலை வைப்பதை தடுக்க இலங்கை அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முன்னாள் இராணுவ உயர் அதிகாரி ஒருவர் கோரிக்கை விடுத்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளின் அரசியல் ஆலோசகர் ஆண்டன் பாலசிங்கத்திற்கு சிலையை நிறுவ பிரான்ஸ் தலைநகரில் இடம்பெறும் நடவடிக்கைகள் குறித்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பிரான்ஸ் அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டுமென முன்னாள் இராணுவ அதிகாரி லெப்ட் ஜெனரல் ஜகத் டயஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். புலம்பெயர் தமிழர்களை திருப்திப்படுத்தும் விதத்திலான பிரான்சின் செயற்பாடுகளை இலங்கை கடுமையாக எதிர்க்க வேண்டுமென அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இலங்கையிலும் இந்தியாவிலும் விடுதலை புலிகள் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் இருந்து பிரிட்டிஷ் பிரஜையான பாலசிங்கத்தின் நடவடிக்கைகளை பிரித்து பார்க்க முடியாது, மன்னிக்க முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். கனடா இலங்கையில் இனப்படுகொலை இடம்பெற்றது என தெரிவித்து 2 முன்னாள் ஜனாதிபதிகளிற்கு பயணத்தடை விதித்துள்ளதன் பின்னணியிலேயே ஆண்டன் பாலசிங்கத்திற்கு பிரான்சில் சிலையை நிறுவும் நடவடிக்கைகளை பார்க்க வேண்டுமென ஜெகத் டயஸ் தெரிவித்துள்ளார்.
சரியான நிலைப்பாட்டை முன்வைப்பதற்கான ஒருங்கிணைந்த உத்தியில்லாத நிலையில் வெளிநாட்டு அரசியல் கட்சிகளின் ஆதரவுடன் புலம்பெயர்ந்தோர் தங்கள் பிரிவினைவாத திட்டத்தை சிறந்த முறையில் முன்னெடுத்து வருகின்றனர் என தெரிவித்துள்ள முன்னாள் இராணுவ அதிகாரி, ஆனால் இந்த சவாலை எதிர்கொள்வதில் எங்கள் நாடாளுமன்றம் முற்றிலும் அலட்சியமாக உள்ளது. இலங்கைக்கு எதிரான திட்டங்களை எதிர்கொள்ளும் தனது கடப்பாட்டினை அலட்சியம் செய்கிறது என தெரிவித்துள்ளார். அவர்கள் விடுதலை புலிகளை பரிசுத்தமானவர்களாக பகலிரவாக அவர்கள் செயற்படுகின்றனர். அவர்கள் விடுதலை புலிகளை பரிசுத்தவர்களாக்க பகலிரவாக அவர்கள் செயற்படுகின்றனர். நிகழ்வுகளில் விடுதலை புலிகளின் கொடிகளை ஏற்றுவதும் அவர்களின் சிலைகளை நிறுவுவதும் இந்த மூலோபாயத்தின் ஒரு பகுதி என ஜெகத் டயஸ் தெரிவித்துள்ளார். பிரான்சில் சிலை தொடர்பில் எங்களின் தூதரகம் என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது என்பது குறித்து அரசாங்கம் பொதுமக்களிற்கு தெளிவுபடுத்த வேண்டும் என தெரிவித்துள்ள அவர், சிலையை நிறுவும் திட்டம் இடம்பெறுகின்ற போதிலும் அரசாங்கமோ எதிர்க்கட்சியோ இதுவரை இது குறித்து வாய் திறக்கவில்லை என குறிப்பிட்டுள்ளார்.